அது மட்டும் இல்லை போதைப்பொருள் எங்கே பார்த்தாலும் போதைப்பொருள் விற்பனை அதிகமாக அறிவித்தது இதனால் மாணவர்கள் இளைஞர்கள் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கிறாங்க இந்த போதைக்கு அடிமையாகி அவர்களும் சீரழிகிறார்கள் அவை குடும்பமும் வீணாகிறது இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கு இந்த ஆட்சி இருக்கின்றது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் இதை தடுப்பதற்கு இந்த அரசால் முடியவில்லை ஏனென்று சொன்னால் இதில் பெரும்பாலும் ஆளுங்கட்சி சேர்ந்தவங்களை ஈடுபட்டு இருக்கின்ற காரணத்தினால காவல்துறையால் கட்டுப்படுத்த முடியவில்லை இதே நிதி இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ரெண்டு என்று கருதுகிறேன் அங்கே காவல்துறை மானிய கோரிக்கை சட்டமன்றத்தில் காவல்துறை மானிய கோரிக்கை நடைபெற்றது முதலமைச்சர் தான் இதுக்கு இந்த இலாக்காவுக்கு பொறுப்பாக துறை வைத்திருக்கின்றார் அந்த கொள்கை விளக்க குறிப்பில் இருபதாவது பக்கத்தில் ரெண்டாவது பேராவில் தெரிவிக்கப்பட்டிருக்குது கஞ்சா கண்டுபிடிக்கப்பட்டது பள்ளி கறியிலே கல்லூரி கறியிலே முன்னூத்தி நாற்பத்தி எட்டு பேர் கண்டுபிடிக்கப்பட்டதாக இன்றைய முதலமைச்சர் அவருடைய கொள்கை விளக்க குறிப்பில் அவரே குறிப்பிட்டிருக்கார் ஆனா கைது செய்யப்பட்டது நூத்தி நாற்பத்தி எட்டு பேர் பள்ளிக்கறியிலே கல்லூரி கண்டுபிடிக்கப்பட்ட நபருடைய எண்ணிக்கை முன்னூத்தி நாப்பத்தி எட்டு பேர் கைது செய்யப்பட்டது நூத்தி நாற்பத்தி பேர் மற்றவர்கள்லாம் யாரு ஆளுங்கட்சி சேர்ந்தவர் அப்படிதானே என்ன தோன்றும் கஞ்சா வச்சிருந்தா குற்றம் கொண்டு போனா குற்றம் விற்றா குற்றம் இப்படி இருக்கின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழக தலைவர் இன்றைய முதலமைச்சர் அவருடைய துறை அவரே கொள்கை விளக்க குறிப்பில் குறிப்பிட்டிருக்கிறார் ஆக தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் போதைப்பொருள் நிறைந்த மாநிலமாக காட்சி ஆளுங்கட்சி தான் பொறுப்பு என்பதை இந்த நேரத்திலே தெரிவிக்க விடுகின்றேன் நான் பல முறை தொலைக்காட்சியின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக சட்டமன்றத்தில் இது குறித்து பேசப்பட்டு விட்டது ஆனால் இந்த அரசு அதை கொள்ளவில்லை இன்றைக்கு தமிழகம் போதைப் நிறைந்த மாநிலமாக போதைக்கு இளைஞர்கள் மாணவர்கள் பொதுமக்கள் அடிமையாகி சீரழியக்கூடிய காட்சியை கண்ணால் காங்க முடிகிறது இன்றைய முதலமைச்சர் சொல்கிறார் தொலைக்காட்சியில் எல்லாம் பார்த்துருப்பீங்க இளைஞர்களே போதையின் பாதியில் செல்லாதீர்கள் எப்ப சொல்றாரு எல்லா போதைக்கு அடிமையாகி சீரழிஞ்ச பிறகு முதலமைச்சர் சொல்ற கருத்து ஆக நாங்கள் ஏற்கனவே இதை குறிப்பிட்டோம் அப்படி நாங்கள் குறிப்பிட்டவுடன் பிரதான எதிர்க்கட்சி இப்படி ஒரு பிரச்சனையை சொல்லி என்று எண்ணி அதற்குண்டான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இன்றைக்கு போதைப் பொருள் நடமாட்டத்தை குறைத்திருக்கலாம் இன்னொரு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி உறுதிமொழி எடுக்க வேணுமா கட்டுப்படுத்த உறுதிமொழி எடுக்க வேணும் எப்ப போதைப் பொருள் எல்லாம் நம்முடைய மாணவர்கள் இளைஞர்கள் பொதுமக்கள் பயன்படுத்தி ஒரு மோசமான நிலைக்கு தமிழ்நாடு சென்று விட்டது இப்பொழுதுதான் நானும் அதை வந்து இன்னைக்கு முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் இந்த போதையை பத்தி நடமாட்டத்தை குறித்து பேசுகிறார் இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா சொல்லுங்க